காதல் கொண்டேன், 7G rainbow colony, ஆயிரத்தில் ஒருவன் என பல வெற்றி படத்தை கொடுத்து தன்னை ஒரு இயக்குனராக நிலைநிறுத்தி கொண்டவர் தான் இயக்குனர் செல்வராகவன். இணையத்தில் எப்போதும் ஏதாவது கருத்தை கூறிட்டு வர்ற இவர் தற்போது தமிழில் பேசுவதை அவமானமாக பார்க்காதீர்கள் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இயக்குனர் செல்வராகவன் விஜயோட பீஸ்ட் படம் மூலம் நடிகராக அறிமுகமானார். அதுக்கப்புறம் ஹீரோவாக சாணி காயிதம், பகாசுரன் உள்ளிட்ட படங்களில் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். மேலும் ஃபர்ஹானா, மார்க் ஆண்டனி, ராயன் உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். இந்த படங்களை தொடர்ந்து தெலுங்குல ரவி தேஜா, கோபிசந்த் மலினேனி கூட்டணியில் உருவாகும் புது படத்தில் நடிக்கிறாரு. தற்போது அவருடைய இன்ஸ்டாகிராமில் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதில் தமிழ்நாட்டு மக்களை நான் கெஞ்சி கேட்கிறேன், tamil இனி மெல்ல சாகும்னு பாரதியார் சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மைனா, tamil இப்போது ICU வென்டிலேட்டரில் இருக்குது. தமிழில் பேசுகிறத அவமானமாக அருவருப்பாக நினைக்கிறாங்க. எங்கே போனாலும் english english தான். இதனால் இதை பேச தெரியாதவங்க கூட திக்கி திணறி பேசுகிறான். இதனால் தமிழில் பேசுவதை அவமானமாக அருவருப்பாக நினைக்கிறாங்க. நான் ஸ்கூலில் காலேஜில் english தெரியாமல் எவ்வளவு அவமானப்பட்டு இருக்கிறேன், கூனி குறுகி எவ்வளவு அழுதுருக்கேன். மொத்த கிளாஸும் இங்கிலீஷில் தான் பேசுவாங்க. english தெரிஞ்ச பசங்க தான் கையை காட்டி பேசுவாங்க. இங்கிலீஷே தெரியாமல் எப்படியோ கடைசி பெஞ்சில் இருந்து ஏதோ ஏனோ தானோ அப்படின்னு படித்து வெளியே வந்துட்டோம். அப்புறம்தான் எனக்கு ஒரு வெறி வந்துச்சு, english தான் கற்றுக்கணும்னு. இந்து, இந்தியன் எக்ஸ்பிரஸ் என நிறைய english புத்தகத்தை படிக்க ஆரம்பித்தேன். அர்த்தம் தெரியலைனாலும் அதற்காக பக்கத்துலேயே ஒரு டிக்ஷனரியை வச்சுட்டு டக்கு டக்குன்னு பார்த்து பார்த்து இதற்கு இதுதான் அர்த்தமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு கஷ்டமான விஷயம்தான், ஆனால் பண்ண பண்ண அது தானாகவே வந்துவிடும். ஒரு கட்டத்தில் பேச ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நான் சினிமாவிற்கு வந்ததுக்கப்புறம் நன்றாகவே பேச ஆரம்பித்தேன். இன்றைக்கும் நான் சரியாக தான் பேசுகிறேனா அப்படின்னு தெரியாது, அது பற்றி எனக்கு கவலையும் கிடையாது. நான் தமிழை, நான் எங்கே போனாலும் தமிழில் தான் பேசுவேன். நான் உங்களிடம் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் தமிழில் பேசுங்க. எங்கே போனாலும் தலை நிமிர்ந்து குரலை உயர்த்தி தமிழில் பேசுங்க. அவங்க உங்களை அவமானமாக பார்த்தா அவர்களை முறைத்து விட்டு என்ன யோசிக்கிறீங்க என்று தைரியமாக கேளுங்க. அப்படி இல்லாமல் ஏதாவது ஃபிகர் உங்களை அவமானமாக பார்த்து முகம் சுளிச்சா அப்படிப்பட்ட ஃபிகரே நமக்கு தேவையில்லை, தூக்கி போடுங்க அப்படின்னு செல்வராகவன் அந்த வீடியோவில் பேசியிருக்கிறாரு.